திராவிடர்கள் என்ன சொல்றாங்க பாருங்க, இவர் வந்து பிராமண மேடையில பேசிட்டாரு. இன்னைக்கு பிராமண ஆர் எஸ் எஸ் அமைப்புல இருந்த ஐயா மைத்ரேயன் அவர்கள் திமுகவுல இருக்கிறாங்களே, முக்கியமான பொறுப்புல அங்கம் வகிக்கிறாங்களே, ஐயா எஸ் வி சேகர் அவர்களுக்கு முக்கியமான பொறுப்பு கொடுக்குறாங்களே, அவங்களுடைய அப்பாவுக்குன்னு தனி பேரையே வந்து ஒரு தெருவுக்கு வைப்போம்னு சொல்றாங்களே. இதே மாதிரி ஒன்றிய பாஜக வந்து வர்ணாசிரமத்தின் அடிப்படையில இருக்கக்கூடிய இயங்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் நம்பக்கூடிய கிளையாக இருக்கக்கூடிய பாஜக அவருடைய மத்திய அமைச்சரவையில இருந்த ஐயா ராஜ்நாத் சிங் போன்றவர்கள் இங்கே இவர்கள் ஆட்சி அமைத்த பிறகு அவர்களை கெஸ்டா அழைத்த எத்தனையோ நிகழ்வுகள் இருக்கே. ஐயா கருணாநிதி அவர்களுடைய நாணயத்தை வெளியிடுவதற்காக நீங்க ஐயா ராஜ்நாத் சிங் அவர்களை அழைத்தீங்க தானே, மறுக்க முடியுமா? முடியாது. அதே மாதிரி ஐயா சிலை கருணாநிதி அவர்கள் சிலையை திறப்பதற்காக எத்தனையோ ஆஹ் ஆஹ் இங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்க மருத்துவமனை திறந்து வைக்கிறதுக்காக அங்கிருந்து ஆஹ் ஒன்றியத்திலிருந்து பாஜகவின் அமைச்சர்களை இங்க கூப்பிடுறீங்க. இங்க கேலோ இந்தியா இல்ல செஸ் ஒலிம்பியான்னா மோடி அவர்களை உடனடியாக அழைக்கிறீங்க. இப்படி எல்லா விதத்திலையும் வந்து நேரடியாகவும் மறைமுகமா மறைமுகமாகவும் நீங்க சொல்லக்கூடிய பாசிசர் பாசிசவாதிகள் இல்ல பாசிஸ்டுகள் இல்லைன்னா மத பிளவுவாதி மத மத பிளவுவாதிகளை உங்களுடைய தேவைக்காக இல்ல உங்களுடைய லாபத்துக்காக அவர்களை வந்து நீங்க இங்க வர வச்சு அவங்களுக்கான சிவப்பு கம்பளத்தை விரிக்கிறீங்க. நாங்க அவங்க கூப்பிட்டாங்கன்னு ஒரு மேடைக்கு போய் அங்க எந்த இடத்துலயும் பாஜகவையும் ஆர் எஸ் எஸ் ஆஹ் போற்றல. அங்க எந்த இடத்துலயும் அவர்களை வந்து நாங்க அவங்களுடைய திட்டங்கள் சிறப்பு அப்படின்னு நம்ம எந்த இடத்துலயும் கங்க்ராச்சுலேட் பண்ணிட்டு வரல. மாறாக பாரதி என்கின்ற பொது பாவலனை, அந்த பாரதியை பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் எத்தனை இடத்துல புகழ்ந்திருக்கிறாரு நமக்கு தெரியுமா?